ஈரமான ரோஜாவே சீரியல் நடிகை ஸ்வாதி கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட இவர் கன்னட திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் திரைத்துறையில் நன்கு அறியப்பட்டார். இவருக்கு போதுமான வாய்ப்புகள் கிடைக்காததால் கன்னட சீரியல் திரைக்குள் அடியெடுத்து வைத்த இவர் தற்போது தமிழிலும் ஈரமான ரோஜாவே என்ற சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து வருகிறார். இணைய பக்கங்களில் ஆக்டிவாக வலம் வந்து கொண்டிருக்கும் இவர் குட்டையான உடைகளை அணிந்து கொண்டு போஸ் கொடுத்து வருகிறார். குட்டையான பாவாடையில் தன்னுடைய தொடையழகு தெரிய இவருடைய புகைப்படங்கள் இணையத்தையே கலக்கி வருகிறது. சீரியலில் இழுத்து போத்தி கா இருக்கும் இவர் சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் ஹாட்டாக இருக்கார். இவருடைய புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அட என்ன அழகு, சொக்க வைக்கிற அழகாக இருக்கேன்னு கண்ணா பின்னான்னு கமெண்ட் செய்து வராங்க. இவரை பற்றி உங்களுடைய கமெண்ட்டில் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.